நாகர்கோயில் கோணம் கம்பி பாலம் பக்கத்தில், ரொம்ப ரொம்ப பக்கத்தில் ஒரு ஃபார்ம் லேண்ட். நிறைய பேர் ஃபார்ம் லேண்ட் கேட்டுட்டு நமக்கு மெசேஜ் எல்லாம் பண்ணியிருந்தீங்க, கால் பண்ணி கூட கேட்டீங்க, தோப்பு ஏதாவது இருக்குன்னா கேட்டிருந்தீங்க. ஸோ ஒரு தோப்பு தான் விலைக்கு வந்திருக்கு. அந்த தோப்பு தான் பார்க்க போகிறோம். இதுலேருந்து நீங்கள் இந்த பார்க்குறீங்கள, இந்த இடத்துல இருந்து அந்த எண்டு கிளியராக காமிச்சுக்கோங்க. அந்த எண்டு தெரியுது வரைக்குமே இது இந்த மொத்த லேண்டுமே கிட்டத்தட்ட 40 சென்ட். 40 சென்ட் நல்ல ஃப்ரண்டேஜ். பிரிக்க வேணா பிரிக்கலாம், ரெண்டாவோ மூணாவோ பிரிக்கலாம், 20 சென்டாக கூட பிரிக்கலாம். மொத்தமாக வாங்கினீங்கன்னா நல்லா நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். நல்ல மண் வளம் உள்ள இடங்க இது. நல்ல மண் வளம் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி உள்ளவங்க நிறைய வாழை சோப்பெல்லாம் போட்டிருக்காங்க. சோப்பு வாழையெல்லாம் போட்டிருக்கு. உள்ளே வாங்க. ஸோ சோப்பு வாழையெல்லாம் நல்ல காய் பலனோடு இருக்குது. இந்த பாருங்கள், இந்த சோப்பு வாழையெல்லாம் சூப்பராக காய்ச்சி கிடக்கு. நல்ல காய் பலன் உள்ள ஒரு இது. சின்ன தோப்பு, பெரிய பட்ஜெட்டில் இல்லை, சின்ன தோப்பு வேணும், சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கூட கட்டிக்கலாம். இந்த சோப்பு மரம் இங்கே வந்து காமிங்க, கொலையை காமிங்க. இங்கே எல்லாம் என்ன சூப்பரான, நல்ல சூப்பரான இடம், அழகாக இருக்குது. தோப்புக்குள்ளே நிற்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எல்லா பர்பஸுக்குமே யூஸ் ஆகும். மெயினாக விவசாயத்துக்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். விவசாய பூமிகளை அழிக்கக்கூடாது. ஸோ கொல்லா மாவு, கேஷ்யூ இருக்குது, எல்லாம் சின்னதாக தான் இருக்குது. வச்சு விட்டு நல்லா வளர்ந்துருக்கு. மாமரம் எல்லாம் கொஞ்சம் நல்லா காய்ச்சிரும். இனி உங்களுக்கு புதுசாக ஒன்றும் வைக்க வேண்டாம். ஏதாச்சும் கட்டினீங்கனாலும் இந்த மரங்களை விட்டுட்டு அழகாக கட்டலாம். இன்னும் ஒரு கொல்லா மரம், பாம்பு கிம்பு கிடக்கு பார்த்து வா. இன்னும் ஒரு கொல்லா மரம், இன்னும் ஒரு மாமரம். மாமரம் மாங்காவோட உள்ளது. நான் மாங்காவை சாப்பிட்டு இன்னைக்கு லைவ் வீடியோவில் மாங்காய் சாப்பிட்டு இன்னைக்கு சும்மாவே நம்ம மாங்காய் சாப்பிட பிடிக்கும். அருமையான மாமரங்களும் சூழ ஒரு லேண்ட் ஒன்று இருக்குது. எந்த மாங்காய் பறிக்கலாம், கிட்ட வந்து எடுங்க மாங்காய் பறிக்கிறது. வீடியோ வீட்டு வீடியோ தான் நிறைய இதாக இருக்கும். ஸோ நிறைய மாங்காய் இருக்குது. இதில் வந்து நான் ஒரு ஒத்த மாங்காயாக இருக்கிறத பறித்து கிழங்கு, என்ன கிழங்கு? மரவள்ளி கிழங்குண்ணா. கம்பு கிழங்கு, கப்பை, கேரளா கப்பை, கப்பையும் பீஃபும். ஐயோ சங்கிகளுக்கு பிடிக்காத. ஸோ இது விலைக்கு இருக்குது. சென்டுக்கு வந்து 3 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஆஸ்கிங் ப்ரைஸ் 3 லட்ச ரூபா. ஆனால் நெகோஷியபிள் தான், விலை குறைச்சி கொடுக்கலாம், பிரிச்சும் கொடுக்கலாம். கரெக்டாக கம்பி பாலத்துலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் வரும். 1.5 கிலோமீட்ரு, ஆமாம், 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் அவ்வளோ தான் வரும். ஊர் பேர் கீழே தாராவளைங்கிற ஊர். ஸோ இது வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு அப்பா நம்பர் தான் கொடுத்துருப்பேன், அதுக்கு கால் பண்ணுங்கள். சூப்பராக முடிச்சு தரோம். அண்ட் இது உங்களுக்கு வேறு ஏதாவது இன்டோர் பேட்மிண்டன் கோர்ட்டு, இன்டோர் இது டர்ஃபு, இப்போ டர்ஃபெல்லாம் ஃபேமஸ் ஆகிருக்கு. டர்ஃபெல்லாம் போடுறீங்கனாலும் இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே பண்ணலாம். பாதை வந்து 16 அடி பாதை. வாங்க பாதையை போய் பார்த்துடலாம். பாதை 16 அடி பாதை. சூப்பர் இடங்க. நல்ல நல்ல ஒரு தோப்பு, அழகான பசுமையான தோப்பு பார்க்குறவங்களுக்கு excellent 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 choice. So frontage ஃபுல்லாக பார்த்துடலாம். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்துடாதீங்க. அதுக்கப்புறமா உங்களோட இதே மாதிரி உங்கள் லேண்டுகள், தோப்புகள் எதையாச்சும் விற்கணும் வாங்கணுன்னாலும் நம்மளை கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். லீகல்லாம் பக்காவாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ஹசல் ஃப்ரீயாக நீட்டாக பண்ணி கொடுக்குறோம். இன்னும் இதாக தான் இருக்குது. அந்த எண்டு தெரியுதுல்ல, அந்த எண்டு வரைக்குமே இது 16 அடி பொது பாதை தான். நம்ம பாதையை கொண்டு ஒரு பிரச்சனை கிடையாது. இது 16 அடி பொது பாதை, பொது பாதையை எழுதியாச்சு. ஸோ நீங்கள் பார்க்குறது எல்லாமே தோப்பு தான். ஃபுல்லாக வாழை மரம், கொஞ்சம் கொஞ்சம் கொல்லா மரம், மாமரம்லாம் இருக்குது. Thank you so much. நிறைய தோப்பு வீடியோ கேட்டவங்களுக்கெல்லாம் டெடிகேட் பண்ணியாச்சு. இந்த மாமரத்தில் நல்ல காய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய பேர் தோப்பு ஃபார்ம் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு நல்ல சாய்ஸ்னால் நல்ல சாய்ஸு. மெயின் ரோட்டில் வந்து ரொம்ப ரொம்ப கிட்ட தான். ரொம்ப உள்ளே போனோம் காட்டுக்கு போனோம்லாம் இல்லை. கோணம் போனீங்கன்னா டக்குன்னு கோணம் ஆசாரிப்பெல்லாம் உடனே உடனே போயிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு உங்களோட லேண்டோ வீடோ நிலமோ எது விற்கணும் வாங்கணுன்னாலும் நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுக்குறோம். Thank you so much. Bye.